வாழ்க்கையிலே எப்பயுமே ரசனையோடு சந்தோஷத்தோடு இருக்கணும். ஒரு பொண்டாட்டி சமைச்சா கூட என்ன என்ன எதிர்பார்ப்பாங்க மனைவி? என்ன நல்லா ஒரு வார்த்தை சொல்லணும், நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லணும். சில பேர் ஜேசிபியில் மண்ணவாரி திங்கிற மாதிரி தெரியுமா, ஆட்டி கப்பு கப்புன்னு எல்லாம் நல்லா தான் இந்த பொரியல் ஏன் உப்பு. இந்த காலத்துலாம் பெண்கள் சமைச்சு தட்டில் போடுறதில்லை, எல்லாம் நெட்டில் தான் போடுது. ஸ்டேட்டஸ், மீன் குழம்பு ஸ்டேட்டஸ் போடுதாங்க. தயிர் சாதம் வச்சா கூட ஸ்டேட்டஸ். என் பொண்டாட்டி ரசம் வச்சு ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தா 1000 பேர் லைக் போட்டிருக்காங்க, நான் போடல. ஏன் நீ போடலன்னு கேட்டா, அவன்லாம் ரசத்தை பார்த்த வண்டி, நான் தான் சாப்பிட்டவன். 3 நாள் பிச்சுட்டு போனது எனக்கு தான் தெரியும் சார். உண்மையாக சொல்கிறேன் சார், பெண்களுக்கான ஆட்சியை இந்த சமுதாயத்தில் பெண்ணை, பெண் உரிமையை, பெண் சமுதாயத்தை காப்பாற்றுவதற்காக ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறதுனா அது இந்த திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாடல் ஆட்சி தாங்க. இன்னைக்கு சம உரிமை, பெண்களுக்கு சொத்துரிமை, பெண்களுக்கு சம உரிமை நடந்துட்டு இருக்கா இல்லையா? உண்மையை சொல்லுவாங்க, மதிய உணவு திட்டத்தை அன்னைக்கு நீதி கட்சி கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் காமராஜர் அதை மிகப்பெரிய விரிவுபடுத்தினார். ஆனால் இன்றைக்கு காலை உணவு திட்டம், வயிறார குழந்தைகள் கூட காலை உணவை சாப்பிட வேண்டும் என்று கொண்டு வந்த திட்டம் இல்லையா? நல்லா நினைச்சு பாருங்க. ரொம்ப அழகா வாலி அவர்கள் எழுதுவார் நம்ம தலைவரை பத்தி. மூக்குக்கு கீழே முடி பிடிப்பதற்கு முன்னால் கழக கொடி பிடித்தவரே, மூக்குக்கு கீழே முடி பிடிப்பதற்கு முன்னால் கழக கொடி பிடித்தவரே, காதல் கடிதம் படிக்க வேண்டிய வயதில் கலைஞர் கடிதம் படித்தவரே. இன்னும் ரொம்ப அழகா சொன்னாரு, எல்லோரும் விசா வாங்கி வெளிநாடு செல்லுகிற போது நீ மட்டும் தானே மிசா வாங்கி சிறைக்கு சென்றாய்ன்னு இருந்தார். இப்போ இந்த வாழ்நாளில் இன்னைக்கு மிகப்பெரிய இடத்துக்கு வந்திருக்காங்களே சார். ஒன்னே ஒன்று சொல்றேன், கலைஞருடைய ஆட்சியை இன்னமும் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். கலைஞர் சாதாரண ஆளா சார்? உலகத்திலேயே கலைஞர் மாதிரி ஒரு மனிதனை பார்க்க முடியுமா? எங்கள் ஊருக்காரர் தான். எங்கள் ஊருக்கு இருந்து ஒரு 30-35 கிலோமீட்டர் தான் கலைஞருடைய ஊர். காட்டூர் என்ற திருக்கோளை அவருக்கு எங்கள் ஊர் பக்கத்தில் தான். நான் வேதாரண்யம் என்னுடைய சொந்த ஊர். ஆனால் உண்மையாக சொல்கிறேன், கலைஞர் அவர்கள் மாதிரி முடிவெடுக்கிறத யாராலும் முடியாது. கலைஞர் மாதிரி முடிவெடுக்கிறத யாராலும் முடியாது. இன்றைக்கி பாருங்க, அன்னைக்கு புதுக்கோட்டையில் சாந்தின்னு ஒரு பெண்மணி தடகள ஓரத்தில் ஆசியாவில் வெள்ளிப்பதக்கம் வாங்கினாங்க. அந்த அம்மாவுக்கு ஒரு பரிசோதனை நடந்தாங்க. அந்த பரிசோதனை நடத்தும் போது அவங்க ஆண் மாதிரி தெரிகிறாங்க, அவங்களுடைய ஜெண்டரில் பிரச்சனை இருக்குன்ட்டு அந்த பதக்கத்தை பிடுங்கிட்டாங்க. அப்போது கலைஞர் தான் முதலமைச்சராக இருந்தார். 10 லட்ச ரூபா அனௌன்ஸ் பண்ணாங்க. 10 லட்ச ரூபா நம்ம தமிழ்நாடு அரசு அந்த சாந்திக்கு அனௌன்ஸ் பண்ணுறதா இருந்தது. கொடுக்கறதுக்கு அனௌன்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அந்த நிர்வாக அலுவலர் கேட்டார், நாம் அனௌன்ஸ் பண்ணிட்டோம், அவங்க பதக்கத்தை பிடிங்கிட்டாங்க, இப்போ நாம் என்ன செய்யறதுன்னு கேட்டப்போ கலைஞர் ரொம்ப நிதானமாக சொன்னார், கொடுத்துருங்க, ஓடியது அந்த கால்கள் தானே, அந்த கால்களுக்கு கொடுக்காமல் யாருக்கு கொடுக்கறதுன்னு கேட்டார்.